வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வரட்டும். பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். பால் 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பாதாம் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே 200 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த பாலில் சேர்த்துடலாம். கேரட் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கேரட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கேரட் நல்லா வேகணும். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கேரட் ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. அடுப்பும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கேரட் வேகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டே இருந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒன்று போல் வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டும் நல்லா வெந்து பாலும் நல்லா திக்காகி வந்திருக்குது பாருங்கள். கேரட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெந்திருக்குது அப்படின்றது. இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஐஸ்கிரீமுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதை பால் ஊற்றி கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைக்கக்கூடாது, பால் ஊற்றி கரைச்சிக்கோங்க. ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா பாலை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இது கொதிக்கிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் பபுள்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா வெந்து வரும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா வெந்துட்டு கேரட்டும் பால் எல்லாம் சேர்ந்து நல்லா திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கரண்டியில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ கேரட் பால்லாம் சேர்த்து காய்ச்சி வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நல்லா திக்காகவும் ஆகியிருக்கு. கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காகியிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுடலாம் நல்லா. இப்போ நம்மளோட கேரட் ஐஸ்கிரீம் மிக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம கேரட் ஐஸ்கிரீம் மிக்ஸே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கேரட் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். அடுத்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டீல் டப்பா எடுத்து வச்சுருக்கிறேன். மூடி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஐஸ்கிரீம் மிக்ஸை இந்த டப்பாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் இது மேலே கவர் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் பட்டர் ஷீட், அலுமினியம் ஃபாயில் அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் பால் கவரை வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போது வீட்டில் பால் டெய்லி வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த கவரை தான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டு அப்படியே மூடிடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு கவரை வச்சு இந்த மாதிரி டைட்டாக மூடிக்கோங்க. டைட்டாக மூடினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜை ஹையில் மாற்றி வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வச்சு ஒரு 2 மணி நேரம் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பால் கவரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, நமக்கு திரும்பவும் வேணும். இப்போ 2 மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கெட்டி ஆகாது. கெட்டி ஆச்சுனாலும் நமக்கு திரும்ப அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒரு பாதி அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி ஆகும்போதே நம்ம எடுத்துடணும். இப்போ கரண்டி வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் எல்லாமே கொஞ்சம் நல்லா திக்காக பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு மறுபடியும் அரைச்சிட்டு வைக்கும்போது ஐஸ்கிரீம் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது மறுபடியும் இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை மிக்சர் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் பல்சு மோடில் ஒரு 2-3 செகண்ட் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா சூடாகாமல் பார்த்துக்கோங்க. இப்போது ஐஸ்கிரீம் மிக்ஸ் எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டேன். கடைசியாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்மளோட கேரட் ஐஸ்கிரீம் மிக்ஸ் சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு திக்காக கலர்ஃபுல்லாக க்ரீமியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து மறுபடியும் நம்ம அதே ஸ்டீல் டப்பாவில் இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை சேர்த்துடலாம். மறுபடியும் ஸ்டீல் டப்பா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸை நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதில் சேர்த்துடலாம். இப்போ மறுபடியும் நம்ம முதல்ல எப்படி மூடி வச்சோமோ அதே மாதிரி 2 பால் கவர் சேர்த்து மூடி வச்சிடலாம். முதல்ல சேர்க்குற பால் கவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர்த்து ஐஸ்கிரீமில் தண்ணி விழாமல் இருக்கும். ரெண்டாவது இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காற்று போகாமல் நல்லா டைட்டாக மூடுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் 2 பால் கவர் சேர்த்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பால் கவர் சேர்த்து நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி வச்சு ஒரு 8 மணி நேரம் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கேரட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா இப்போ உடனே எடுத்திங்கன்னா உங்களுக்கு எடுக்க வராது. இப்படியே ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அது கொஞ்சம் கூலிங் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டியை வச்சு எடுத்துக்கலாம். தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கல் மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கொஞ்சம் கூலிங் கம்மியாயிடுச்சு. எடுக்க சூப்பராக வருது பாருங்கள்.
இந்த கேரட் ஐஸ்கிரீம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத
ஐஸ்கிரீம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக கேரட் ஐஸ்கிரீம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.